الله. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا، ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: سل من قطعك واعف عمن ظلمك وأحسن من أساء إليك. صدق رسول الله صلى الله عليه وسلم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக மறை கூறும் மதம் கடந்த மனிதநேயம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். மனிதநேயம் பற்றி இஸ்லாமிய மார்க்கம் ஒன்று, இஸ்லாமிய வட்டத்துக்குள் நின்று முஸ்லிம்களிடத்திலே, அனைத்து முஸ்லிம்களிடத்திலேயும் மனிதநேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இது வந்து குறுகிய வட்டம். இன்றைய தலைப்பினால் சொன்னால், மதம் கடந்து, இஸ்லாமிய வட்டத்தை கடந்து இஸ்லாம் அல்லாத மற்றவர்களோடும் மனிதநேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏனென்றால் தற்கால சூழ்நிலையில் சில நாட்களாக, குறிப்பாக சென்ற இருபது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இதுநாள் வரைக்கும் பரவலாக நாட்டில் ஊடகங்களில், மீடியாக்களில், மக்களுக்கு மத்தியிலே பேசப்படுகின்ற ஒரு விஷயம், காஷ்மீர் மாநிலத்தில் பெல்ஹாம் என்ற சுற்றுலா ஸ்தலத்தில் சுற்றுலா பயணிகள் மீது கொடூரமான முறையில் நடைபெற்ற அந்த தாக்குதல் பற்றி பரவலாக பேசப்படுகின்றது. அந்த நிகழ்ச்சியை நினைவு கூறுகின்ற நாம் அந்த நிகழ்ச்சிக்காக, அந்த தாக்குதலுக்காக அனைத்து இஸ்லாமிய மக்கள் சார்பாகவும் பொதுவாக இந்திய மக்கள் அனைவரின் சார்பாகவும் நாம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நிச்சயமாக இது கண்டிக்கத்தக்கது. குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை, இந்த தாக்குதல் நிகழ்ச்சியை மத சாயம் பூசி இஸ்லாத்தின் மீது களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில் இஸ்லாம் இஸ்லாமும் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களும் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், வன்முறை செய்யக்கூடிய என்று பரப்பக்கூடிய ஒரு முயற்சியை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை நாம் அறிவோம். எனவே இப்படிப்பட்ட நேரத்தில் இஸ்லாத்தினுடைய உண்மையான நிலை என்ன, இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை நாம் நாம் அறிந்து கொள்வதோடு மற்றவர்களுக்கும் இஸ்லாத்தினுடைய உண்மை நிலையை நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வினடியார்களே, இஸ்லாம் இருக்கிறதே எந்த விதத்திலும் அணுவளவும் பயங்கரவாதத்தையோ வன்முறையோ தீவிரவாதத்தையோ நிச்சயமாக போதிக்கவில்லை. மாறாக மனித நேயத்தை வலியுறுத்துகின்றது. மனித நேயத்திலும் மதம் கடந்து மனித நேயத்தை வலியுறுத்துகின்றது. அதை நாம் குர்ஆன் ஷரீஃபின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். பொதுமறையாகிய அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃப் ஆகிய அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த குர்ஆன் ஷரீஃபிலே மனித உயிரை பற்றி, மனித உயிர் எந்த அளவிற்கு மதிக்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் எப்படி வலியுறுத்துகின்றார். தங்களுக்கு முன்னால் ஆரம்பத்திலே ஓதி காண்பித்த ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். ஒரு மனி ஒரு மனித உயிர், ஒரே ஒரு மனித உயிர் இருக்கிறது, எந்த அளவுக்கு மதிக்கத்தக்கது அல்லாஹ் சொல்லுகின்றான்.
வமன் அஹ்யாஹா ஃபகஅன்ன ஃபகஅன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ. யாராவது ஒருவர் ஒரு மனித உயிரை காப்பாற்றினால், ஒரு மனித உயிரை காப்பாற்றினால் அவர் அனைத்து மனித சமுதாயத்தை காப்பாற்றியவராவார். அப்போ ஒரு மனித உயிர் இருக்கிறதே அனைத்து மனித உயிருக்கு சமமானது என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அடுத்து அல்லாஹ் இப்படி சொல்லுகின்றார், வமன் கதல நஃப்ஸன் பிகைரி நஃப்ஸின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்த் ஃபகஅன்னமா கதல அன்னாஸ ஜமீஆ. ஒரு உயிரை அநியாயமாக கொன்றால், ஒரு உயிரை அநியாயமாக கொன்றால், கொலை செய்தால் எப்படிப்பட்ட ஒரு பாவம் என்றால் அனைத்து மனித சமுதாயத்தையும் கொலை செய்ததுக்கு சமம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். எனவே ஒவ்வொரு உயிரையும் மதிக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகின்றது. மேலும் ஒரு படி மேலே நாம் சென்று பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு எப்படி சொல்லுகின்றார், உங்களுக்கு யாராவது அநீதி இழைத்தாலும் கூட, உங்களுக்கு யாராவது அநியாயம் செய்தாலும் கூட, அந்த அநியாயத்திற்கு நீங்கள் பழி வாங்குவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. உரிமை இருந்தாலும் கூட நீங்கள் மன்னித்து விடுவதை அல்லாஹ் விரும்புகின்றார். உங்களுக்கு அநீதம் செய்திருக்கிறார்கள், நீங்கள் அநீதம் இழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு உரிமை இருக்கிறது பழி வாங்குவதற்கு, இருந்தாலும் அல்லாஹ் எதை விரும்புகின்றான் சொன்னால் அதை மன்னித்து விடுவது அல்லாஹ் விரும்புகின்றார். ஃபமன் தசத்தக பிஹி ஃபஹுவ கஃபாரத்துல்லாஹ், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றார், மன்னித்து விடுவது அல்லாஹ் விரும்புகின்றார். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுகின்றார்கள், வஅஃபு அம்மன் ஸலமக வ அஹ்சின் மன் அஸாஅ இலைக. உங்களுக்கு அநீதம் செய்தாலும் அதை மன்னிப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு நீங்கள் நல்லதை செய்யுங்கள். உங்களுக்கு கெட்டது செய்தாரு, உங்களுக்கு கெட்டது செய்தாலும் அநியாயம் செஞ்சாலும் நீங்கள் மன்னிப்பது மட்டுமல்ல, அந்த அநீதம் இழைத்தவருக்கு நீங்கள் நல்லதை செய்யுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டியிருக்கிறார். சொன்னது மட்டுமல்ல, அதை செயல்படுத்தியும் காட்டியிருக்கிறார்கள். எத்தனை வரலாறு நான் பார்க்கிறோம் ரசூலுல்லாஹுடைய வரலாறுலே. நான் சொன்னேன் அல்லவா, மதம் கடந்த மனிதநேயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றிலே பல நிகழ்ச்சிகளில் மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்ச்சி, நம்மெல்லாம் அடிக்கடி பேசுகின்ற கேட்கின்ற ஒரு சம்பவம் தான் மக்கா வெற்றி. அந்த மக்கா வெற்றியை கொஞ்சம் நம்ம கண்முன் கொண்டு வருகின்றோம். மக்கா வெற்றி எப்படி கிடைத்தது, அதற்கு முன்னால் உள்ள எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் முஸ்லிம்களும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டார்கள் மக்காவாசிகளால், எத்தனை கொலைகள் கொடூரமான முறையில் கொலை செய்வது கொலை செய்தார்கள், ஊரை விட்டே துரத்தினார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல முயற்சி செய்தார்கள்.
அந்த அளவிற்கு கொடுமைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் மக்கா விட்டே வெளியேறி மதினாவுக்கு சென்ற பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு படை பலத்தை கொடுத்தான், ஈமானிய பலத்தை கொடுத்தான். எட்டு வருஷத்துக்கு பிறகு அந்த மக்கா வெற்றி கொள்ளக்கூடிய, மக்காவில் இஸ்லாமிய ஆட்சி செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் வாய்ப்பை கொடுத்து விட்டான். இப்பொழுது மக்காவே முஸ்லிம்களுடைய ஆட்சிக்குள் வந்துவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் வெற்றியோடு உள்ளே நுழைகின்றார்கள். அந்த நேரத்திலே மக்காவாசிகள் அந்த முஸ்லிம்களை கொடுமைப்படுத்தியவர்கள், முஸ்லிம்களை கொலை செய்தவர்கள், எந்த அளவிற்கு கொடூரமான கொடூரம் கொலை செய்தவர்கள் சற்று நினைத்து பார்க்கின்றோம். ஒரு ஹிந்தா என்ற பெண்மணி, ஹிந்தா என்ற பெண்மணி ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கூலிக்கு ஆள் வைத்து உஹது படையிலே கொடூரமாக கொலை செய்தார். ஹம்சா ரலியல்லாஹு, ரசூலுல்லாஹ்வுடைய சிச்சா ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை கொடு கொடூரமாக கொலை செய்து அவருடைய நெஞ்சை பிளந்து கொலை செய்தது மட்டுமல்ல, ஷஹீதாக்கப்பட்டது அல்ல, அவருடைய நெஞ்சை பிளந்து ஈரக்குலை எடுத்து அந்த ஹிந்தா கடித்து கடித்து துப்புகின்றார். அந்த அளவு கொடூரமாக கொலை செய்த ஹிந்தா முன்னால் நிற்கின்றார். ரசூலுல்லாஹ் கொலை செய்த அந்த காபிர் எதிரே நிற்கிறார்கள். அதில் சுமையா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அவர்களை கொன்ற எதிர அவர்கள் எதிரே நிற்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களெல்லாம் பயந்து கொண்டிருக்கின்றார், என்ன செய்வார்களோ தெரியவில்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க தெரியுமா? கேட்டாங்க, இப்போ நான் உங்களை என்ன செய்வேன்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதிய மக்காவிலிருந்து வெளியே செல்கின்ற பொழுது காபத்துல்லாவுக்கு உள்ளே சென்று ரெண்டு ரக்காத் தொழுவதற்கு அனுமதி கேட்டார்கள். அந்த சாய் வைத்தவரிடத்திலே ரசூலுல்லாஹ் மறுத்து விட்டார், அந்த மனிதர் மறுத்து விட்டார் சாவி கொடுப்பதற்கு. அவரும் இருக்கின்றார். எல்லோரும் ரசூலுல்லாஹ்க்கு முன்னால் சரணடைந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வற்புறுத்தினார்களா? சற்று நினைத்து பார்க்க வேண்டும். நினைத்தால் சொல்லியிருக்கலாம், நீங்கள் எவ்வளோ துன்பப்படுத்தினீங்க, நான் உங்களை மன்னிக்கிறேன், ஆனால் நீங்களாம் முஸ்லீம் ஆயிடணும். வற்புறுத்தினார்களா? இல்லை. லக்கும் தீனும் கோலிய தீன், எங்கள் கொள்கை எங்களுக்கு, உங்கள் கொள்கை உங்களுக்கு. நீங்கள் விரும்பினால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம், விரும்பினால் நீங்கள் சுதந்திரமாக இருக்கலாம், உங்களை பழி வாங்கப்பட மாட்டாது என்று அனைவருக்கும் பொது மன்னிப்பு வழங்கி பொது மன்னிப்பு வழங்கினார்கள். அனைவருமே கூட்டம் கூட்டமாக அவர்களே விரும்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக சரித்திரம் சொல்கிறது. இதுதான் இஸ்லாம். அப்ப இஸ்லாம் என்ன சொல்கிறது? எதை வலியுறுத்துகின்றது? மனித நேயத்தை, அதுவும் மதம் கடந்த மனித நேயத்தை வற்புறுத்துகின்ற வலியுறுத்துகின்றது. அந்த அடிப்படையில் தான் இந்த காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்ற அந்த தாக்குதலில் கண்கூடாக மாற்று மத மதத்தார்கள் கண்கூடாக பார்த்தார்கள். அந்த நிகழ்ச்சியிலே அந்த ஸ்தலத்திலே சுற்றுலா பயணிகளில் இருபத்தி ஆறு நபர்கள் கொல்லப்பட்டதாக செய்தி. பல நூறு நூறு நூற்று கணக்கான மக்கள் தப்பி தப்பித்து விட்டார்கள். அந்த எதிரிகளுடைய துப்பாக்கி முனையிலிருந்து பதறி ஓடுகின்ற பொழுது அவர்களை காப்பாற்றியவர் யார்? தப்பித்து வந்த அந்த பயணிகள் சுற்றுலா பயணி சொல்லுகின்றார்கள், அவர்கள் கொடுக்கின்ற வாக்கு மூலம் பேட்டி கொடுக்கின்றார்கள், எங்களை அந்த நேரத்தில் எங்களுக்கு அடைக்கலம் தந்தவர்கள் இஸ்லாமியர்கள், தங்கள் வீடுகளில் அடைக்கலம் தந்தார்கள், எங்களுக்கு பசிக்கு உணவு தந்தார்கள், எங்களுக்கு ஆதரவு தந்தார்கள், எங்களை பாதுகாத்து உயிர் ஊருக்கு அனுப்பி வைத்தார்கள். ஒரு பெண் இப்படி பேட்டி கொடுக்கின்றாள், என்னுடைய கணவர் கொல்லப்பட்டு விட்டார், என்னையும் என் மகனையும் இரண்டு சகோதரர்கள், மூன்று சகோ இஸ்லாமிய சகோதரர்கள் எங்களை பாதுகாத்தார்கள், பாதுகாத்து எங்களுக்கு உதவி செய்து ஊருக்கு அனுப்பி வைத்தார்கள். அந்த பெண் சொல்லுகின்றாள், எப்படி சொல்லிவிட்டு திரும்புகிறார் தெரியுமா? நான் உயிருள்ளவரை உங்களை மறக்க மாட்டேன் என்று அந்த இஸ்லாமிய சகோதரத்தில் சொல்லி வருகின்றார். நமது அண்டை மாநிலமான கேரளத்து பெண்மணி ஒரு ஒருவர், அவரும் இந்த சுற்றுலா பயணம் சென்றிருக்கின்றார். அவர் அவருடைய தகப்பனார் கொல்லப்பட்டு விட்டார். அந்த நேரத்தில் அவளுக்கு ஆறுதல் சொல்லியவர் யார்? இஸ்லாமிய சகோதரர் இரண்டு பேர். அவர்களுக்கு ஆறுதல் வழங்கி பாதுகாப்பளித்து பாதுகாப்பாக ஊருக்கு அனுப்பி வைக்கின்ற நேரத்தில் அந்த பெண் கண் கலங்கி சொல்லுகின்றாள், என் தந்தை இழந்து விட்டேன், என் தந்தை இழந்து விட்டு துக்கமாக இருக்க அதே நேரத்தில் காஷ்மீரிலே என்னுடைய இரண்டு சகோதரரை விட்டு செல்கிறேன் என்று சொல்லுகின்றார். இதுதான் இஸ்லாம். ஏன் நம்ம எல்லாம் அதிகமாக அநேகமாக கேள்விப்பட்டிருப்போம். அந்த நேரத்தில் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தையே துப்பாக்கி முனையில் சுட்டுவதற்காக தயாராக இருக்கின்றான் தீவிரவாதி. அவனிடத்திலே சென்று நேரடியாக போராடி அந்த குடும்பத்தை காப்பாற்றியிருக்கிறார் ஒரு முஸ்லிமான சகோதரர். அவர் யாருங்க? சையத் ஆதில் ஹுசைன் என்பவர் ஷஹீதாகிவிட்டார். இதுதான் இஸ்லாம். இப்படி இருக்கின்ற பொழுது இஸ்லாமிய உண்மைகள் இதுதான். மனித நேயத்தை போதிக்கின்றது, மதம் கடந்த மனித நேயத்தை போதிக்கின்றது இஸ்லாம். இதை கண்கூடாக பார்த்தவர்கள் அந்த சுற்றுலா பயணிகள் கண்கூடாக அனுபவித்திருக்கின்றார்கள்.
ஆனால் என்ன சொல்கிறாங்க? இஸ்லாத்தின் மீது அவதூறு பரப்புகின்றார்கள், பழி சுமத்துகின்றார்கள். அப்போ இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சொல்லுவாங்கல்ல, பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம். எவனோ ஒருத்தன் பாவம் செய்தான், பழி இன்னொருத்தர் பேர் இல்லை. இது உலக நடைமுறை, ஏமாற்றுகின்றவருடைய ஒரு நிலை. ஆனால் இப்படிப்பட்ட நேரத்தில் வீண்பழி சுமத்தப்பட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு வழிகாட்டி யாதுன்னு சொன்னால் குர்ஆன் ஷரீஃப். குர்ஆன் ஷரீஃபை நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட நேரத்தில் நாம் குர்ஆன் ஷரீஃப் பார்க்கின்ற பொழுது குர்ஆன் என்ன சொல்லுகிறது? அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஒப்படையுங்கள், அல்லாஹ்விடத்தில் ஒப்படையுங்கள். நீதி யாரும் மறு மறைக்க முடியாது. நீதி படைத்தவன் அல்லாஹ், உண்மையை படைத்தவன் அல்லாஹ். அந்த அல்லாஹ் நிச்சயமாக நீதி வெளிப்படுத்துவான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப் எப்படி சொல்லுகின்றான்? வல்லாஹு முஹ்ரிஜும் மா குன்தும் தக்துமூன். நீங்கள் நீதியை, நியாயத்தை, உண்மையை மறைக்க நினைத்தாலும் அல்லாஹ் நிச்சயமாக வெளிப்படுத்துவார். இதற்கு குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு சான்று நமக்கு கிடைக்கின்றது. குர்ஆன் ஷரீஃபிலே மிகப்பெரிய ஒரு சூரா, நமக்கெல்லாம் தெரிந்த சூறானாங்க பக்கரா சூரா, பெரிய சூரா தாங்க. அந்த சூறாவிலே ஒரு கொலை சம்பவம் நடக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் பனு இஸ்ரவேலர்கள் கூட்டத்தில் அடைந்த ஒரு கொலை நிகழ்ச்சி. ஒரு பணக்காரர், வயசான ஒரு பணக்காரர், இரவு நேரத்தில் அவர் கொல்லப்படுகின்றார். அவரை கொல் கொன்று கொலையாளி என்ன பண்றார் தெரியுமா? அதை கொண்டாந்து ஒரு பக்கத்து தெருவில் ஒரு குடும்பம் வசிக்கின்ற அந்த குடும்பம் அந்த வீட்டுக்கு முன்னால் தெருவில் கொண்டாந்து போட்டு இரவு போட்டு போயிட்டார். காலையில் அந்த வீட்டுக்கு முன்னால் சடலம் கிடைக்கின்றது, கொலை செய்யப்பட்டது. அந்த கொலை செய்யப்பட்டவருடைய அண்ணன் மகன் ஒரே சத்தம் போடுறான், என்னுடைய என்னுடைய சிச்சாவை யாரும் கொலை பண்ணுறாங்க, கொலை பண்ணிட்டாங்க. அநேகமாக இந்த வீட்டுக்காரர் தான் கொலை பண்ணியிருப்பாங்க, ஏன்னா அங்கே தான் கிடக்குது. கொலை பண்ணவர் யாரோ, நான் சொன்னல, பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் மாறி. கொலை எங்கேயோ நடந்தது, யாரோ செய்தார்கள். அந்த வீட்டுக்கு முன்னால் கிடக்கிறதுனால அந்த வீட்டுக்காரங்க தான் செய்திருப்பாங்க. அப்போ இந்த கேஸ், இந்த வழக்கு மூசா நபிட்ட வருது.
அந்த கொலை செய்யப்பட்டவரின் சகோதரன் மகன் வழக்கு கொண்டு வருகின்றார். அந்த வீட்டுக்காரர் அழைக்கப்படுகின்றார்கள். மூசா நபி கேட்டாங்க, அந்த வீட்டுக்காரர், இது உங்கள் வீட்டு அண்ணன் கிடக்குது, அதனால் நீங்கள் கொலை செய்திருக்கலாம், அதில் நஷ்டஈடு கொடுங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் கொலை செய்யலை, நாங்கள் கொலை செய்யவில்லை, உண்மை நிலை நீங்கள் அல்லாட்ட கேட்டு சொல்லுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு தெரியும், அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாட்ட கேட்டு சொல்லுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்குறாங்க. இது குர்ஆன் வரக்கூடிய நீண்ட நிகழ்ச்சி இது. அல்லாஹ் தஆலா உத்தரவிடுகின்றான், இந்த பழி சுமத்தப்பட்ட பழி சுமத்தப்பட்ட இந்த குடும்பத்தார் ஒரு பசுமாட்டை விலைக்கு வாங்க வேண்டும். அந்த பசுமாட்டை அரு அறுக்க வேண்டும். அதிலே ஒரு பகுதியை எடுத்து அந்த மையத்தின் மீது அடிக்க வேண்டும். அந்த மையத்தை எழுந்து சொல்லும். யாருங்க அந்த மௌ மையத்தை எழுந்து என்னை யார் கொன்னாங்கன்னு சொல்லும். அல்லாஹ் சொல்கிறான். எல்லாம் குர்ஆன்ல உள்ளதுங்க. வயது அல்லாஹ் சொல்லுங்க, வயது கத்தல்தும் நஃப்சன் ஃபத்தாரஅத்தும் ஃபீஹா, அவர்கள் கொலை செய்துவிட்டு பழியை மற்றவர்கள் போட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகின்ற வல்லாஹு முஹ்ரிஜும் மா குன்தும் தக்துமூன், உண்மையை மறைத்தால் அல்லாஹ் நிச்சயமாக உண்மை வெளியே கொண்டு வருவான். எப்படி கொண்டு வருவான்? அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபகுல் நத்ரிபூஹு பிபஅதிஹா, ஒரு பசுமாட்டை அறுத்து அதன் மாமிசத்தின் ஒரு அதன் உடலில் ஒரு துண்டை எடுத்து அந்த மையத்தின் மீது அடிக்க வேண்டும். அந்த மையத்துக்கு உயிர் வரும். உயிர் வந்து என்னை யார் கொண்டு செய்தார் அந்த மையத்தை சொல்லும். அதே மாதிரி அறுக்கப்பட்டது, ஒரு துண்டு எடுத்து அடிக்கப்பட்டது, அந்த மையத்து உயிர் பெற்று எழுகின்றது. என்று சொல்லுது, என்னை யாரும் கொல்லலை, என் அண்ணன் மகன் தான் கொன்னான். யார் வந்து சொல்கிறானோ எங்கள் சிச்சா கொண்டாங்கன்னு சொல்கிறான்ல, அவன் தாங்க என்ன கொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ இதான் உண்மை நிலை. நம்ம பேப்பரில் அடிக்கடி பார்ப்போம், நாடகம் ஆடுறது. கணவனை கொலை செய்துட்டு என் கணவனை யாரை கொலை செய்துட்டாங்க நாடகம் ஆட பொஞ்சாதி. கடைசியில் விசாரணை அடித்து பார்த்தா அந்த மனைவியை கொலை செய்திருப்பான். படிச்சிருக்கும் சார் பேப்பர் செய்திகள். அதை மாதிரி அண்ணன் மகனே தன்னுடைய சிச்சாவை கொலை பண்ணிட்டு யார் மேலே பழி போடுறாங்க? மற்றவங்க மேலே. எதற்காக கொலை செய்த விசாரணை வருகின்ற பொழுது அவர் பெரிய பணக்காரர். அவன் பார்த்தா பார்த்தா எப்போ சாவான்னு பார்த்தான், அவருக்கு வாரிசு இல்லை, சாவே பாடுறான் இந்த ஆள், செத்தாதான் நமக்கு சொத்து கிடைக்கும்னு சொல்லி ஆனால் இவனே போட்டு தள்ளிட்டான். அவன் விசாரணையில் என்ன வந்ததுங்க? உண்மை நிலை என்னங்க? அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் முஹ்ரிஜும் மா குன்தும் தக்துமும், உண்மை நிலை அல்லாஹ் தாலா உண்மையை வெளியே கொண்டு வருவான்னு சொல்லி உண்மையான கொலையாளி கண்டுபிடிக்க விட்டார். அதனால் அவன் அல்லாஹ்ட்ட ஒப்படைப்போம். அல்லாஹ் தாலா நிச்சயமாக உண்மையான கொலையாளி யார், இது எப்படி மறைக்கப்படுகிறது, எப்படி பலி சுமத்தப்படுகிறது என்பதை நிச்சயமாக அல்லாஹ் வெளியே கொண்டு வருவான். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான்.
என்னங்க, இந்தியாவினுடைய இந்திய தந்தை யாருங்க? இந்திய தந்தை மகாத்மா காந்தி சுடப்பட்டார் இல்லை? என்னப்பா வதந்தி வர வச்சு முஸ்லீம் கொண்டு விட்டா, முஸ்லீம் கொண்டு விட்டா ஒரு வதந்தி ஆயிடுச்சு. கடைசியில் உண்மை நிலை என்ன? அது பழி வதந்தி, உண்மையாக வேற ஆள் கொள்ளாங்க. அதை மாதிரி இன்ஷா அல்லாஹ் நாம் அல்லாஹ்ட்ட முறையிடுவோம். யா அல்லாஹ், நாங்கள் நீ சொன்னபடி நே மனித நேயத்தோடு நடந்து கொள்கின்றோம், மதம் மதம் கடந்து நபி நே மனித நேயத்தை நடந்து கொள்கின்றோம். அதற்கு சாட்சியாக காஷ்மீர் மக்கள் சாட்சி நடைமுறைப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போன்று நாங்கள் நடக்கின்றோம். எங்கள் மீது பழி சுமத்தப்பட்டால் நீதான் அதற்கு பொறுப்பு. உன்னிடத்தில் நாங்கள் பொறுப்பு ஒப்படைக்கின்றோம். நீ நிச்சயமாக உண்மை நிலையை வெளியே கொண்டு வருவாய் என்று நம்புகின்றோம் என்று அல்லாஹ் இடத்தில் நாம் பொறுப்பு ஒப்படைப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தின் மகத்துவத்தை உணரக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அனைத்து உலகத்திலும் குறிப்பாக இந்திய திருநாட்டிலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பான சூழ்நிலை தந்தருள் புரிவானாக. அனைத்து மக்களும் இஸ்லாத்தின் மகத்துவத்தை உணரக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாயாக. அனைத்து நா நாட்டின் அனைத்து மக்களிடத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அமைதியையும் பாதுகாப்பையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.